அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மார்ச் மாதம் பிறக்கப் போகின்றது. பிறக்கப் போகும் இந்த மார்ச் மாதம் உங்கள் குடும்பத்தில் பண புழக்காட்டம் அதிகமாக இருக்க, பண வரவு அதிகரிக்க ஒரு தீபம் மார்ச் ஒன்றாம் தேதி, அதாவது ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை நான் சொல்லும் இந்த தீபத்தை ஏற்றினால் நிச்சயம் சொல்லுகின்றேன், மார்ச் மாதம் முழுவதும் பெருமாளின் கருணையால் உங்கள் குடும்பத்தில் பணப்புழக்காட்டம் அதிகமாக இருக்கும். ஒரு அறிவிப்பு அன்பு சொந்தங்களே, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சாதகமில்லாத ஒரு சூழல்ல இருக்கு. அந்த ராசிக்காரங்க கண்டிப்பா பரிகாரம் செஞ்சுக்கோங்க. நமது அறக்கட்டளை சார்பாக சனி பெயர்ச்சி பரிகார மகா யாகம் அன்று நடைபெற்று அந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு பரிகார ரக்ஷை தரப்போறோம். அந்த பரிகார ரக்ஷை இரண்டரை ஆண்டு காலம் சக்தி மிக்கதாக இருக்கும். இந்த ரக்ஷை தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இருபத்தி எட்டாம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மார்ச் ஒன்னாம் தேதி மாலை ஆறு முப்பதுல இருந்து இரவு பத்து முப்பது மணிக்குள்ள எப்போ உங்களால் இந்த தீபம் ஏற்ற முடியுமா ஏற்றுங்க. எப்படி ஏற்றணும்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் பெருமாள் படம் இருந்தால் அதற்கு முன்பாக, ஈசன் படம் இருந்தால் அதற்கு முன்பாக, அல்லது தெய்வ சிலைகள் இருந்தால் அதற்கு முன்பாக ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி ஒரு விளக்கு வைங்க. அந்த விளக்குல நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். அந்த எண்ணெயில் மூன்று ஏலக்காய் துண்டுகளை போட்டு கிழக்கு திசை நோக்கி தீபம் எரியுமாறு ஒரு தீபம் ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு டம்ளர் தண்ணீர் அல்லது பால் நெய்வேத்தியமாக வைத்து மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தை, உங்கள் குல தெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த தீபம் ஒரு மணி நேரம் எரிந்தால் போதுமானது. அதன் பிறகு அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் எடுத்து பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம், வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த தீபம் ஒரு மணி நேரம் எரிந்த பிறகு அதை குளிர வச்சுட்டு அந்த ஏலக்காய்களை எடுத்து நீங்கள் சாம்பிராணியோட கலந்துக்கலாம். இந்த தீபம் ஏற்றும் குடும்பத்தில் மார்ச் மாதம் முழுவதும் பண நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களை, மார்ச் பதினாறாம் தேதி நேரடியாக ஈரோடு மாவட்டத்தில் மூன்று மணி நேர சிவ பஞ்சாட்சர வகுப்பு அடியேன் நடத்த உள்ளேன். உங்கள் குடும்பத்தின் சூழலுக்கு சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்துல எந்த மந்திரத்தை சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நேரடியாகவே மூன்று மணி நேர வகுப்பாக எடுக்க போறேன். விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.